எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இந்த யூடியூப் வழியாக பார்க்குற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கி தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆமீன். என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தில் தான் நம்ம வாசிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யத்தை நீ போய் செய்ப்பா, நான் காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி. போய் செய்யுங்க, போய் செய்யுங்க, ஏன் இப்படி சும்மா உக்காந்துருக்கீங்க, ஒரு மணி நேரமாவது போய் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதும் ரொம்ப ஈஸி. என்கரேஜ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் இறங்கி சேத்துல இறங்கி அங்கே சேடை ஓட்டி நடு நட்டு தண்ணி பாய்ச்சி களை பிடுங்கி அப்புறமா அந்த அரைப்பை இருக்கிற வரைக்கும் அந்த வேலை பாடு இருக்குது பாருங்கள், அவ்வளோ பெரிய பாடு, பெரிய ப்ராசஸ். பிரியமானவர்களே, அதை போல் இந்த தேவனுடைய ராஜ்யத்தின் வேலை பெரிய வேலை, பெரிய வேலை. அந்த அந்த தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தான் பவுல் பேசுகிறார், மக்களிடத்தில் பேசுகிறார். என்ன பேசுகிறார்னா, தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல பலத்திலே உண்டாயிருக்கிறது. உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் பெரும்போடும் உங்களிடத்தில் வர வேண்டுமோ அல்லது அன்போடு சாந்தமுள்ள ஆவியோடும் வர வேண்டுமோ? இது ஊழியக்காரனுக்கு சொல்லலை, அங்கே இருக்கிற ஜனங்களிடத்துல சபை மக்களிடத்துல பேசுகிறார். இந்த வார்த்தைகள் உண்மையிலேயே எனக்கு பயங்கர நிறைய, நான் அதுக்கு முன்னாடி ஒரு 4 வருஷம் முன்னாடி நான் அதை படிக்கும்போதோ, நம்ம சும்மா நான் போயிட்டு ஊழியம் செய்கிறேங்க அப்படின்னு சொல்கிறதில்ல, நான் செய்கிறேன், அந்த இடத்துல என்ன நடக்குது அது ரொம்ப முக்கியம். நான் போய் ஒரு இடத்துல இருக்கிறேன், அங்கே என்ன நடக்குது, என்னால் அங்கே கலகங்கள் உண்டாகுதா, ராஜ்யத்துக்குரிய காரியங்களை நான் செய்கிறேனா, என்னால் ஒரு ஆத்மான அங்கே ரட்சிக்கப்பட்டதா, இவர்கள் எதை குறித்து அதிகமாக பேசுவார்கள், பணத்தை குறித்தா, இல்லை வந்து வாழ்க்கை குறித்தா, இல்லை கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து பேசுகிறார்களா, நம்மளை குறித்து என்ன சாட்சி இருக்கிறது? நாம் ஊழியம் செய்கிறோம், ஊழியம் செய்கிறோம், ஊழியம் செய்கிறோம்னு சொல்கிறது அல்ல, நாம் எப்படி இருக்கிறோம்? பிரியமானவர்களே, அந்த ஜனங்களிடத்தில் அவர் பேசுகிறார். நான் உங்களோட என்ன, உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் பெரம்போடு உங்களிடத்தில் வர வேண்டுமோ அல்லது அன்போடு சாந்த முள்ள ஆவியோடு வர வேண்டுமோ அப்படின்னு ஜனங்களிடத்தில் பேசுகிறார்.
அவ்வளோ அல்பமாக, அவ்வளோ அற்ப சொற்பமாக என்ன பண்ணிடக்கூடாது, பேசிடக்கூடாது. ஏன்னா நான் முன்னே கெட்டவளாக இருந்தேன், இன்றைக்கு நான் தேவனோட ஊழியக்காரியாக இருக்கிறேன். நான் அப்போது கெட்டவனாக இருந்தேன், இன்னைக்கு நான் பெரிய ஊழியக்காரனாக இருக்கிறேன் அப்படின்னு பவுல் பேசுகிறார். இன்றைக்கு நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன். அதுக்கு தான் அந்த ஒரு வார்த்தையை இங்கே நம்ம படித்தோம்னா பார்த்தீங்கன்னா, இப்படியாக எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் ஊழியக்காரன் என்றும் எண்ணிக்கொள்ள கடவான். எந்த மனுஷனும். உண்மையாகவே அநேக புறஜாதிகள் கூட ஊழியக்காரன்னு சொல்லி ஓரளவுக்கு இது பண்ணுறாங்க. ஆனால் நான் சுவிசேஷம் சொல்லுகிறேன், நான் ட்ராக்ஸ் மினிஸ்ட்ரி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அப்படியான்னு கூட கேட்க மாட்றாங்க. ஜபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஊழியக்காரனை பற்றி குடும்பத்துக்கு ஜபம் பண்ணுறாங்க, ஆனால் ஊழியத்துக்கு என்ன பண்ண மாட்றாங்க, பண்ண மாட்றாங்க. பிசாசானவன் தன் விரலை கொண்டே தன் கண்ணை குத்துகிறது போல ஊழியக்காரன்களை ஊழியக்காரிகளை ஊழியங்களை செய்ய விடாமல் தடை பண்ணுகிறார்கள். ஊழியத்தை செய்ய போகிறவங்களுக்கு என்கரேஜ் பண்ணலனாலும் பரவாயில்ல, கொடுத்து உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, அவர்களை ஊழியம் செய்ய விட வேண்டும். சொல்லுகிறார், இப்படியாக எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரக்காரன் என்றும் எண்ணிக்கொள்ள கடவான். ஊழியக்காரனே நினைக்கலையே, எந்த மனுஷனும் ஊழியக்காரனே நினைக்கவில்லை. அந்த அம்மா அப்படி கடந்துச்சு, அந்த அம்மா அப்படி இருந்துச்சு, அந்த தம்பி அப்படி இருந்தான், இன்றைக்கு இப்படி இருக்கிறாங்களே. அம்மா நல்ல ஊழியம் செய்யுங்க, ஆண்டவர் வருகை மிக சமீபமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்கள நான் ரொம்ப பேரை நான் பார்க்கல. என்னடா ஒரு ஊழியக்காரனை குறித்து இப்படி குறை சொல்கிறான்னு தயவு செய்து யாரும் நினைக்காதீங்க. ரொம்ப வேதனை, துக்கம். இதுக்கு அழுது உக்காந்து ஒரு நாளெல்லாம் ஜெபிக்கணும், அப்படி இருக்குது. போகாதன்றாங்க, ஊழியத்துக்கே போகாத. பிரியமானவர்களே, ரொம்ப பொல்லாத பிசாசான ஊழியக்காரனுக்குள்ளே கிரியை செய்து கொண்டிருக்கிறான். மேலும் உக்கிரக்காரன் உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமாம். பார்க்க வேண்டும், இதில் பார்க்க வேண்டும். ஊழியத்தை முக்கியப்படுத்தி ஊழியம் செய்கிற சபையே உண்மையான சபை. நான் சொல்லுவேன், நான் ஆதி கிறிஸ்தவள் அல்ல, பாதியில் வந்தவள். ஊழியத்தை இறங்கி செய்கிற சபை தாங்க பாரமுள்ள சபை. ஏன் ஆடு ஐயா தான் சொல்லுவார், அகஸ்டின் ஜபகுமார் ஐயா சொல்லுவாங்க, ஏன் ஆடு, ஏன் ஆடு, ஏன் ஆடு.
ஏன் சபை? அப்போ இறங்கி யார் ஊழியம் செய்வா? ஒரு நிலத்தை பண்படுத்தி தண்ணி பாய்ச்சி சேடை ஓட்டி நாற்று நட்டு அங்கே பயிர் வரும்பொழுது களையை பிடுங்கி அறப்பறத்து நெல்லெடுத்து போடும் பொழுது தான் களத்துக்குள்ளே போகும். அவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. அது ஒரு ஆளாக செய்ய முடியாது. ஒரு ஆண்டவர் ஒரு சபையில் இன்னொரு ஆளை கொடுக்கும் பொழுது, ஐயோ இவங்க போயிடுவாங்களோ, இவங்க விட்டு போயிடுவாங்களோ அப்படி தான் நினைக்கிறாங்களே தவிர ஊழியத்தை செய்யின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. காணப்படுவது உக்கிரக்காரன் உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவசியம், அவசியமாம். இதில் இல்லாமல் வேற எதுல இருந்து நாங்கள் பண்ண முடியும்? இது நிற்கும் போது அவங்களுக்கு அந்த சுவிசேஷம் சொல்லுகிறவர்களுக்கு எதிராக அவங்க இல்லை, மாறாக தேவன் இயேசு கிறிஸ்துக்கு அவங்க எதிராளியாக மாறுகிறார்கள். அதை அறியாமல் இருக்கிறார்கள். பாருங்க, ஒரு ஊழியன்னா பாருங்க, எங்களுக்கு தோன்றுகிறபடி தேவன் அப்போஸ்தலர்களாகிய எங்களை மரணத்துக்கு குறிக்கப்பட்டவர்கள் போல. எப்படியா? தேவன் அப்போஸ்தலர்களாகிய எங்களை மரணத்துக்கு குறிக்கப்பட்டவர்கள் போல கடைசியானவர்களாய் காணப்பட பண்ணினார். நாங்கள் உலகத்துக்கும் தூதருக்கும் மனுஷருக்கும் வேடிக்கையானோம். வேடிக்கை, ஒரு கிண்டலாக நக்கலாக பார்க்கறது. அவங்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டாம், அவங்கள ஒன்றுமே பண்ண வேண்டாம், அற்பமாக பார்க்கறது, அலட்சியமாக பார்க்கறது. இது இயேசுக்கு எதிராக நிற்கிற காரியம், இயேசுக்கு எதிராக நிற்கிற காரியம். நாங்கள் கிறிஸ்துவ நிமித்தம் பைத்தியக்காரர், நீங்கள் கிறிஸ்துவின் புத்திசாலிகள். நாங்கள் பலவீனர், நீங்கள் பலவான்கள். நீங்கள் கனவான்கள், நாங்கள் கனவீனர். சபை வச்சுட்டா, 100 பேர் வந்துட்டா, ஜிப்பா போட்டுட்டா, பிரசங்கம் பண்ணிட்டா போருமா? ஊழியக்காரன் ஊழியக்காரனை என்ன பண்ணணும்? மதிக்க வேண்டும் சொல்கிறது வேதம். இது சபை மக்களுக்கு தான் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் சபை நடத்துகிறவர்களை இப்படி சபை நடத்துகிறவர்களுக்கு சொல்ல வேண்டும் இந்த காலத்துக்கு இந்த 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 வசனங்கள் எல்லாம். இந்த நேரம் வரைக்கும் பசியுள்ளவர்களும் தாகமுள்ளவர்களும் நிர்வாணிகளும் குட்டுண்டவர்களும் தங்கள் இடமில்லாதவர்களுமாய் இருக்கிறோம்.
வெளியே போகும்பொழுது எத்தனை அசிங்கங்கள். ஒருத்தன் பேசுகிறான், என்ன இந்த ஊழியம் செய்யறதை விட நீ போய் விபச்சாரம் பண்ணுன்னு சொல்கிறான். எவ்வளோ காரி துப்பிட்டு போகிறாங்க. ஏன் நான் பெற்ற என் இந்த பரலோக ராஜ்யத்தின் இன்பம் வையகம் பெற வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் ஓடி சொல்லி திரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு எப்படி இருக்கு? வேடிக்கையாக இருக்கிறது. எங்கள் கைகளினால் வேலை செய்து பாடுபடுகிறோம், வையப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம். இன்னைக்கு வேலை செய்கிறது அது ஒரு பெரிய கேவலமாக இருக்கிறது. ஆனால் பவுல் வேலை செய்து சம்பாதித்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ஊழியம் செய்தார். ஆனால் இப்போ வேலை செஞ்சுட்டு ஜபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட மெசேஜ் வாங்கி அவங்களுக்கு போய் ஜெபிக்கிறது, அவங்க பிரசங்கம் பண்ணுறது எல்லாம் கஷ்டம்தான். நான் அதை தப்பு சொல்லலை. வேலைக்கு போகிறது போகிறது அவங்கவுங்களோட இஷ்டம். ஆனால் அவர்கள் எப்படி இருக்காங்க? தன் கைகளினால் வேலை செய்து பாடுபடுகிறோம், வையப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம், தூஷிக்கப்பட்டு வேண்டிக் கொள்ளுகிறோம். நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பை போலவும் எல்லாருக்கும் துடைக்கப்படுகிற அழுக்கை போலவும் ஆனோம். ஒரு டைம் ரெண்டு டைம் சொல்ல மூணாவது வாட்டி போனால் ஒரு அலட்சியம் பண்ணுகிறார்கள். குப்பையை போல அழுக்கை போல பார்க்கிறார்கள். பிரியமானவர்களே, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே பாரு, கிறிஸ்துக்குள் 10,000 உபதேகர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே. கிறிஸ்து இயேசுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன். கர்ப்ப வேதனைப்படுகிறோம் பெற்றனிட்டார். உண்மையில கர்ப்ப வேதனைப்படுகிற ஒரு ஆத்துமாவை ஒரு ஆண்டவருக்குள்ளே கொண்டு வர்றது அவ்வளோ கஷ்டமாக இருக்கிறது. ஏன் அவங்க நாசமாக போகணுன்றதுக்கு இல்லை, இந்த பரலோக ராஜ்யத்தை அவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு ஆண்டவர் ரத்தம் சிந்தி சிலுவை சுமந்த ஜீவனை தந்திருக்கிறார் என்பது அவர்கள் அறியாமல் இருக்கிறார்களே. சொல்லி சொல்லி போகும் பொழுது அவர்கள் எப்படி எல்லாம் பார்க்குறாங்கன்னா, உலக குப்பையைப் போலவும் உலகத்தின் குப்பையைப் போலவும் எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கை போலவும் எண்ணுகிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் கர்ப்ப வேதனைப்படுகிற ஒரு சுவிசேஷகன், கிறிஸ்து இயேசுக்குள் சுவிசேஷத்தினால நான் உங்களை பெற்றேன். எத்தனை பேர் எல்லாம் ஊழியம் செஞ்சு முடிச்சிடுச்சு அப்படின்னு செட்டில் ஆகிறதுக்கு வேலை கிடையாது. இது பரலோக ராஜ்யத்தின் வேலை. இதுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. போய்கொண்டே இருக்கணும், செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சபை இறங்கி வயது வித்தியாசம் இல்லாமல் எப்படி விவசாயம் நடத்துகிறார்களோ அதே போல் வயது வித்தியாசமே இல்லாமல் அந்த ஊழியம் செய்யப்பட வேண்டும். பிரியமானவர்களே, எனக்கு ஊழியம் செய்ய ஆசையாக இருக்குது. யார் தடை பண்ணாலும் ஊழியம் செய்யுங்கள். பெரிய ஊழியக்காரனை தடை பண்ணாலும் இறங்கி ஊழியம் செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை மட்டும்தான் கேட்பார், உங்களை மட்டும்தான் கேட்பார். அழைப்பு இருக்கிறதா? ஓடி விடுங்கள், உட்காராதீங்கள், ஓடி விடுங்கள். வயசு வித்தியாசமே இல்லை, எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட அந்த ஊழியம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தடையில்லாமல் செய்யுங்கள். அவர்களை யாரும் அடக்க முடியாது. சுவிசேஷத்தை யாரும் அடக்க முடியாது. அவர்களை இறங்கி செய்யுங்கள். ஒரு ஒரு மனுஷனும் இன்றைக்கு ஆண்டவர் அறியாமல் மரித்து நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விஷயம் தெரியாது. ஒரு குழந்தை போல இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் சொல்லாவிட்டால் யார் சொல்லுவோம்? சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.